கம்பைநல்லூர். பரிசு வழங்குபவர்கள் விவரம். முதலாம் பரிசு இருபதாயிரம் ரூபாய் அன்பழகன் ஆசிரியர், சதாசிவம் தலைமை ஆசிரியர், பர்குணன் ஆர்வி கன்ஸ்ட்ரக்ஷன். கோப்பை அன்பளிப்பு ராஜ் பிரதர்ஸ் பொம்பட்டி. இரண்டாம் பரிசு பதினைந்தாயிரம் பாபு இஸ்ரோ பெங்களூர். கோப்பை அன்பளிப்பு ராஜ் பிரதர்ஸ் பொம்பட்டி. மூன்றாம் பரிசு பத்தாயிரம் லெனின் ஜெகநாதன். கோப்பை அன்பளிப்பு ராஜ் பிரதர்ஸ் பொம்பட்டி. நான்காம் பரிசு ஏழாயிரம் பிருத்திவிராஜ் கணேசன். கோப்பை அன்பளிப்பு ராஜ் பிரதர்ஸ் பொம்பட்டி. சிறப்பு பரிசு பத்தாயிரம் நவீன்குமார் சங்கர், அருண்குமார் சங்கர். கால்கட்ட போட்டி நான்கு அணிகளுக்கு வழங்கப்படும் இரண்டாயிரம் ரூபாய். கபடி போட்டியின் விதிமுறைகள் புரோ கபடி விதிமுறைப்படி நடைபெறும். நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. மது அருந்திவிட்டு போட்டியில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை. போட்டியை மாற்றியமைக்க விழா குழுவிற்கு உரிமை உண்டு. மேலும் நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்களின் விவரங்கள். ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கியவர்கள் செந்தில் நெல் அறுவடை இயந்திரம், ராஜமாணிக்கம் ஆசிரியர், எஸ் சுரேஷ் சந்தோஷ்குமார் மாவட்ட துணை செயலாளர், கொங்கு மக்கள் தேசிய கட்சி. மூன்றாயிரம் வழங்கியவர்கள் Indrajit Senthil, M Sivakumar, A Alagarasu, A M A transport, Annamalaipatti, Muruga agro service, Kambainallur. இரண்டாயிரம் வழங்கியவர்கள் Sumathi H D F C bank manager, Harur, Sadha agro service, Anbarasu, Deepa steel, Kambainallur, C K Tamil baler Tamil baler P Rajangam, Tamilmani கிழங்கு வியாபாரம், வினோத் போஸ்ட் ஆபீஸ், பவின்குமார் சிங்காரம் நெல் அறுவடை இயந்திரம், சங்கர் மில்க் அட்சன், மணி நெல்மண்டி கம்ப மொரப்பூர். ஆயிரத்தி ஐநூறு வழங்கிய we Asaithambi Ashirwad pipes.
ஆயிரம் ரூபாய் நன்கொடைய நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்கள் விவரம்: Duraisamy V A O, Ramesh Lakshmi department store Annamalaipatti, Jayapal an Amman welding work, Dinakaran Tamil Nadu காவல்துறை, L Kumar electrician, Sudhakar Devan T T N S T C, Prabhu மளிகை, ரங்கசாமி ஜெயபால் விவசாய சங்க தலைவர், எல் சக்திவேல் ஆசிரியர், இளையரசு சுரேந்தர் எலக்ட்ரீஷியன், தவமாறன் டிஎன்இபி, மாரப்பன் ஊர்கவுண்டர், அன்பரசு சாம்பசிவம், அசோக்குமார், உதயசங்கர் எஸ்இடிசி, ரவிச்சந்திரன் சேஷங்கு, சிவன் எஸ் சிவன், திருநாவுக்கரசு, கிருபானந்தன், மகேஷ் வழக்கறிஞர் கிருஷ்ணகிரி, சூரிய பிரகாஷ், கர்ணா மளிகை மந்திரி counter, M Anbazhagan Annamalaipatti, Annamalaiyar transport, Mani audio Veeranakuppam, Arasu Aarthi நெல் அறுவடை இயந்திரம், அருள்குமார் தென் தென்னரசு, ஆனந்தன் டிஎன்இபி, சிற்றரசு எலக்ட்ரீஷியன். மருதம் மொரப்பூர் அணியினரும் சின்னாகவுண்டம்பட்டி அணியினரும் தற்பொழுது ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ரூபாய் ஐநூறு நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்கள் விவரம்: J Anandakumar, Sugavanam rice mill, Kaviyarasu Chinnasamy, T Sugavanam, Selvam பால்வளம், ரமேஷ் நெல் அறுவடை இயந்திரம், Singaravelu operator, Murali T Sivan, Ganesan, Suresh auto, Sivalingam Intas company, Prakash agro service, Ponnarasu, Sivanandam, Vimal, Rangan, Arivazhagan ஆகிய நன்கொடை வழங்கிய நல்லுள்ளங்களுக்கு விழாக்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளியூர் அணியினர் தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்தபடியாக K M boys and Marutham அணியினர் களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Last two minutes. அடுத்த அணியினர் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மருதம் மருப்பூர் சின்னாகவுண்டம்பட்டி அணி இரு அணிகளும் மோத இருப்பதால் உடனடியாக களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி த்ரீ மினிட்ஸா மூணு பாயிண்டா? Last raid, last raid. களத்தில் இறங்கி கலக்கிக் கொண்டிருக்கும் ராஜ் பிரதர்ஸ் அணியினருக்கு விழாக்குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். மருதம் அணியினரும் சின்னாகவுண்டம்பட்டி அணியினரும் களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மருதம் அணியினர்.